வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை செய்தி, இன்றைக்கி வந்து எண்பத்தொம்போது தொகுதிகளில் வந்து தேர்தல் நடந்தாலும் மிக மிக முக்கியமாக எல்லாரும் கவனிக்கப்படுது உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து மகாராஷ்டிரா கவனிக்கிறாங்க. அதையும் தாண்டி மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தில் இன்றைக்கி மூணு சீட்டுக்கான தேர்தல். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் சிட்டிங் எம்பி பாலூர் பட் அவர் நிற்கிற அவர் அந்த ப அந்த தொகுதியில் அவர் தான் இப்போ எம்பி. அவர் தொகுதியில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரிணாமுல் காங்கிரஸுக்கும் அவருக்கும் மிகப்பெரிய ஒரு சண்டை வந்து ரீஎலெக்ஷன் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு நிலவரம் ஒன்று. இன்னொன்று டார்ஜிலிங், டார்ஜிலிங்கும் சிட்டிங் எம்பி வந்து பிஜேபி தான். அப்புறம் வந்து ராஜ்கனி, அதுலேயும் பிஜேபி தான். டார்ஜிலிங்கில் ராஜு பிஸ்தா அவர் தான் பிஜேபியுடைய சிட்டிங் எம்பி. ராஜ்கனியில் தேபாஷரி சௌத்ரி அவர் தான் பிஜேபி. மூன்றுமே பிஜேபி தொகுதிகள். ஆனால் இன்னைக்கு வரக்கூடிய நிகழ்வெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, தொண்டர்களை வந்து வாக்களிக்க விடாமல் தடுக்கிறாங்க. பூத்துக்கு பக்கத்தில் வந்து அந்த பூத் ஸ்லிப் எழுதுவாங்களே, அதற்கும் பிஜேபியினருக்கு தடை, திரிணாமுல் காங்கிரஸ் அராஜகத்தில் ஈடுபடுது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் சொல்கிறார். டோட்டலாக என்னென்னா மறுபடியும் எங்களுக்கு ரீஎலெக்ஷன் வைக்கணும் அந்த அளவுக்கு போயிடுக்கும் போது தெரியுது உங்களுக்கு மம்தா பானர்ஜி, அதையும் தாண்டி அபிஷேக் பானர்ஜி வேக வேகமாக சில காய்களை நவுத்தி இன்றைக்கி அந்த மூணு தொகுதிகள்லையும் மிகப்பெரிய ஒரு டஃப்பை வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, இன்றைக்கி நடக்கக்கூடிய தேர்தலில் பிஜேபி தலைவர் வந்து நியாயமாக தேர்தல் நடக்கலை, நீங்கள் பாருங்கள் எல்லாமே அடியாளை கூட்டு வந்து எங்களை வந்து உள்ளேயே போக விடாமல் தடுக்கிறாருன்னு சொல்கிறார். ஏன்னா சுகுந்தா புர்தாஸ் அவர் தான் பிஜேபி தலைவர். அவரை எதிர்த்து நிற்கிறது யாருன்னா, இந்த தடவை அந்த தொகுதியை எப்படியும் கைப்பற்றணுங்கிறதுக்காக சிட்டிங் அமைச்சர் பில்பால் மிஸ்ரா, அதாவது இந்த ரேஷன் கடை துறை அமைச்சர், அவங்கள நிற்க வைக்கிறாங்க, கன்சியூமர் துறை அமைச்சர். ஏன்னா இன்னைக்கு வந்து மம்தா பானர்ஜி போன தடவையே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்ததுனால நிறைய தொகுதிகளில் பிஜேபி பதினெட்டு தொகுதியில் ஜெயித்தாங்க. இந்த தடவை பார்த்து பார்த்து ஆள் போடுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங்கில் வந்து இந்த தேயிலை பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தான் நிறையா இருக்காங்க. போன தடவை கொஞ்சம் பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் நிறைய ஆர்கனைசேஷன்லாம் இருக்குது தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக. இன்றைக்கும் அங்கே டஃப் தான். டார்ஜிலிங்கை பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜியும் பிஜேபியும் ரொம்ப டஃப் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் ராஜ்கனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிஜேபிகிட்டேருந்து ஒரு மிக மிக முக்கியமான ஆள் கிருஷ்ணால் கல்னி கிருஷ்ணா கல்யாணி. அந்த கிருஷ்ணா கல்யாணியை எடுத்தது வந்து மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய பலம், அவங்கள தான் நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காலை முதல் இப்போ வரைக்கும் என்ன நடக்குது? பிஜேபி தேர்தல் வந்து சரியாக நடக்கலை, பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் முப்பத்தோரு சதவீதம் பதினோரு மணி நிலவரப்படியே. அப்போ நல்லா தெரியுது. இப்போ நம்ம கேட்கும் போது இல்லைங்க நாற்பத்தி ரெண்டு வந்துருச்சுங்கிறாங்க. இவ்வளவு போலாவது பிஜேபி வந்து திரிணாமுல் காங்கிரஸ் மேலே குறை சொல்லும் போது ஒன்று தெரியுது, மம்தா பானர்ஜி ஆளுங்களாம் மொத்தமாக மக்களை கூட்டு வந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பூத்தை கேப்சர் பண்ணல, அவ்வளோதான், மற்றபடி எல்லா வேலையும் பண்ணுறாங்க அப்படின்னு பிஜேபியிலேருந்து சொல்ல தோணுது. ஏன்னா பிஜேபி இல்லை இல்லை மோசமாக தேர்தல் நடக்குது. இப்போ அண்ணாமலை சொன்னார்ல, ஒரு லட்சம் ஓட்டு காணும் நம்ம இவங்க தமிழிசை அப்படின்னா தோக்க போகிறாங்கன்னு அர்த்தம். இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸும் தன்னுடைய எக்ஸ் பழக்கத்தில் சொல்லுது, இல்லை இல்லை சிஆர்பிஎஃப் வீரர்களால் தான் பிரச்சனை, அவங்க வந்து மக்களை வந்து வாக்களிக்க விடாமல் தடுக்கிறாங்கன்னு அவங்க ஒரு பக்கம். ரெண்டு பேரும் மாறி மாறி குறை சொல்லி எப்பயும் சொல்கிறது தான், இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி, இந்த தொகுதியில் கள நிலவரம் என்ன, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? ஏன்னா அங்கே வந்து ஒரு மிக மிக முக்கியமான தொலைக்காட்சி ஏபிபி ஆனந்தம், அதான் ஃபஸ்ட்டு. அவங்க அந்த ஜல்சான்னு ஒரு பத்திரிகையை கூட வச்சுருக்காங்க. அது அந்த பத்திரிகையில் விளம்பரம் போகிறதுக்கு அதிக கட்டணம். அந்த ஏபிபி ஆனந்தம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் ஸ்டார் எல்லாம் இருந்தாலும் ஏபிபி ஆனந்தங்கிறது முதல். அந்த தொலைக்காட்சி அந்த தொலைக்காட்சி எப்பயுமே யாருக்கும் வந்து பெருசாக வந்து ஆளுங்கட்சிக்கு பண்ணால் கூட ரொம்ப இறங்கிலாம் பண்ண மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு தொலைக்காட்சி. ஏன்னா இப்போ நீங்கள் ஆர் ப்ளஸ்லாம் சொன்னீங்கன்னா கூட ஆளுங்கட்சிக்கு வேண்டிப்பட்ட நான் சொல்லிடுவேன், கொல்கத்தா டிவி ஆளுங்கட்சிக்கு வேண்டிப்பட்டது. ஆனால் இந்த தொலைக்காட்சியை பொறுத்த நமக்கு கொல்கத்தா பற்றி நல்லா தெரியுங்கிறனால ஏபிபி ஆனந்தம் கொஞ்சம் இறங்கி பண்ணுவாங்க. இன்னைக்கு ஏபிபி ஆனந்தம் சொல்கிறதே என்னென்னா, அந்த பாலூர்பட் பாலூர்பட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சுகந்தா முன்சுதார் சுகந்தா முன்சுதார் பிஜேபி. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு மூணு இடத்த சொல்லி அந்த இடத்துலலாம் இருக்கக்கூடிய இவங்களை, அதாவது பிஜேபி தொண்டர்களை வாக்களிக்க விடலை, மக்கள் பெரும்பாலும் போய் இது இவங்களை திரிணாமுல் காங்கிரஸே ஓட்டு போடுறாங்க, அதுவும் இல்லாமல் மினிஸ்ட்ரியே நிற்கிறார், அதனால் அவர் இறங்கி எந்த அளவுக்கு இறங்கணுமோ இறங்கி வேலை பார்க்குறாரு. என்ன சொல்லிட்டாங்கன்னா, மினிஸ்டர் பதவி உனக்கு நீடிக்கணும்னா நீ வந்து எம்பி ஆகணும், மேலே இந்தியா கூட்டணி வந்தால் உனக்கு மினிஸ்டர் ஆக்குறேன், இப்படியெல்லாம் அங்கே பத்திரிகையெல்லாம் அப்படி தான் எழுதுறாங்க. அதனால் மினிஸ்டர் பதவியை தற்காத்து கொள்வதற்காகவாது, இல்லைன்னா மினிஸ்டர் பதவி பிடிங்கிரும் வந்தாமல், அதனால் இறங்கி செலவு பண்ணுறாரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பில்பால் மிஸ்ரா. சரி, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது டார்ஜிலிங் டார்ஜிலிங்கிறது ஒரு வித்தியாசமான தொகுதி. ஏன்னா ராஜு பிஸ்தா அவர் தான் இப்போ சிட்டிங் எம்பி பிஜேபியில். ஆனால் டார்ஜிலிங்கில் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷனே வேறு. நீங்கள் வந்து என்ன தான் வந்து மேற்கு வங்காளத்தில் பிஜேபி மம்தா பானர்ஜி சண்டையாக இருந்தாலும் அந்த லோக்கலில் பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆர்கனைசேஷன் இருக்குது. அதில் வந்து மூணு வந்து மம்தா பானர்ஜிக்கு, ஒரு மூணு பிஜேபிக்கு. அதனால் லோக்கலில் போய் அந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி அங்கே பிஜேபியும் பண்ணிட முடியாது, திரிணாமுலும் பண்ணிட முடியாது. அது கொஞ்சம் டஃப்பாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ நம்ம கேட்கும்போது டார்ஜிலிங் கொஞ்சம் டஃப்பு தான், ரெண்டு பேரும் இழுத்துக்கோ பறிச்சுக்கோ தான் வருது அப்படின்ட்டு. மூணாவது பக்கம் ராஜ்கனி. இந்த ராஜ்கனியில் இந்த கிருஷ்ணா கல்யாணி ஏற்கனவே பிஜேபியில் இருக்கவரை தூக்கிட்டாங்க நம்ம மம்தா. தேபாஸ்ரீ சௌத்ரி அவர் தான் வந்து சிட்டிங் எம்பி. என்ன நிலவரம் ராஜ்கனின்னா, காலையில் இப்போ இருக்கக்கூடிய நிலவர பிரகாரம் ஒட்டுமொத்தமாக திரிணாமுல் காங்கிரஸ்காரங்க காலைல வந்துட்டாங்க.
பிஜேபி ஆட்களை விரட்டுறாங்க, பிஜேபி ஆட்கள் உள்ளே போக முடியல. எப்படி அந்த கோச் பீகார் போன தடவை அந்த கோச் பீகாரில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போன ஃபஸ்ட் பேஸில் நடந்து அதுதான் பிரச்சனையே. ஏன்னா கோச் பீகாரில் மோடி ரேலி போகிறாரு, மம்தா பானர்ஜி போகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் வந்து கோச் பீகாருக்கு நான் போகிறேங்கிற மாதிரி சொன்னார். ஏன்னா கோச் பீகார் அந்த அளவுக்கு ஒரு டஃப்பான தொகுதியாக இருந்தது. கடைசியாக இந்த முதல் பேஸ் எலெக்ஷன் முடிஞ்ச பிரகாரம் எல்லாரும் சொன்னது கோச் பீகார் இந்த தடவை மம்தா அடிச்சிருவாங்க. தொடர்ந்து என்னென்னா மற்ற ஸ்டேட்டை விட இந்த மேற்கு வங்காளம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் இந்த இன்னொன்று ராஜகனி, இந்த ராஜகனி வந்து காங்கிரஸ் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டான ஒரு தொகுதி. காங்கிரஸும் கேண்டிடேட்டை போட்டிருக்குது. இப்போ காங்கிரஸ் வேட்பாளர் அதிக ஓட்டு வாங்கினா மம்தா காப்பத்து. ஆனால் காங்கிரஸ் வந்து ரொம்ப ஹோல்டில் இருக்காங்க, அங்கே அதிகம் மறுக்க முடியாது. காங்கிரஸ் தான் ஒரு பெரிய திருடனாக இருக்காங்க இன்றைக்கி மம்தா பானர்ஜி ஜெயிக்கிறதுக்கு. மற்றபடி இந்த மூணு சீட்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியாக பிஜேபி ஜெயிக்குமா அப்படிங்கிற சந்தேகம். ஏற்கனவே ஒரு தொகுதி பாலூர்கட், பாலூர்கட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்போ இவர் அந்த பிஜேபி தலைவரே சொல்கிறாரு ரீஎலெக்ஷன் அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிறாருன்னா மம்தா பானர்ஜி ஃபேக்டரி ஏகப்பட்டது ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதனால் அவங்க இறங்கி பண்ணுறாங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு தொகுதி கண்டிப்பாக பிஜேபி விட்டு இந்த மூணில் ஒன்று பிஜேபி விட்டு போகிறது இப்போவே ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. இந்த ராஜ்கனி அப்படிங்கிற தொகுதி தான். டார்ஜிலிங் கூட சொல்ல முடியல, ரெண்டு ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. அங்கே கேட்கும்போது ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. ஏபிபி ஆனந்தோ அதான் அட்ரஸ் பண்ணுறாங்க. என்னென்னா ஒரு குறிப்பிட்டு ஒரு அஞ்சு பூத்தில் திரிணாமுல் காச காரங்க வந்து உள்ளேயே விடமாட்டுறாங்க டார்ஜிலிங்லன்னு சொல்லும் போது ஒன்று புரிஞ்சிக்க முடியுது. பாலுகர் தொகுதி பிரச்சனை இல்லை, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவரே சொல்கிறாரு இல்லை இல்லைங்க பிரச்சனைன்னு அவரே ஒத்துக்கிற மாதிரி ஆகுது. டார்ஜிலிங் பிஜேபி ஜெயிக்கக்கூடிய தொகுதி, ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எம்பியை இல்லைங்க ஒரு அஞ்சு இடத்துல எங்களாலையும் போக முடியலங்கிறார். தொடர்ச்சியாக இந்த மூணு சீட்லேயுமே போன தடவை ஒரு சீட்லலாம் பிரச்சனையாச்சு, எது இந்த கோச் பீகார். இந்த தடவை மூணு சீட்டு மூணு சீட்டுமே பிரச்சனை. இந்த மாதிரி வந்து மம்தா ஆளுங்கெல்லாம் உள்ளே போந்துட்டாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறது என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, ஏற்கனவே இன்றைக்கி வந்து மம்தா பானர்ஜி ஜெயிக்கணும் அப்படின்னா பிஜேபிட்டிருந்து அந்த தொகுதியை வாங்கணும். இந்த மூணு தொகுதி முக்கியம். ஏன்னா இதுக்கப்புறம் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி ஆளுங்க, அதெல்லாம் மம்தா பானர்ஜி ஜெயிக்கக்கூடிய, ஏன்னா மஹிமா மைத்தா ஜெயிச்சிருவாங்க, இன்னொரு நடிகை நிற்க வைக்கிறாங்க ஜெயிச்சிருக்காங்க, அபிஷேக் பானர்ஜி நிற்கிறார், அதெல்லாம் வெயிட்டான தொகுதி. பிஜேபி அங்கே டஃப் கொடுக்கலாம் முடியாது, அவங்க இறங்கி அடிச்சிருவாங்க. இந்த தொகுதியெலாம் பிஜேபியுடைய செல்வாக்கான தொகுதி, இதுதான் பிஜேபியோடைய இலக்கே. அதை கரெக்டாக மம்தா பானர்ஜி கார்னர் பண்ணிட்டாங்க. பிஜேபி என்ன தப்பு பண்ணிச்சுன்னா கொஞ்சம் உஷாராக வேக வேகமாக ஆளை இறக்கியிருக்கணும், அதை வந்து கொஞ்சம் மிஸ் தப்பு பண்ணிட்டாங்க. இன்னும் குறிப்பாக அந்த பிஜேபி தலைவர் சுகுந்தா புர்தாஸ் அவர் ஜெயிக்கிறத மட்டும் பார்த்தாரு. அவருக்கெல்லாம் அந்த கிருஷ்ணா கணிக்கெலாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸை இறக்கியிருக்கணும், பிஜேபி ஆளுங்களை இறக்கியிருக்கணுங்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த பாலூர்பட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி தலைவரே தடுமாறுறாரு, ரீ எலெக்ஷன் கேட்குறாரு. அப்படிங்கும்போது பிஜேபியினர் ஓட விட்ட மம்தானே சொல்லலாம். மம்தா ஃபேக்டரி ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குது. அதாவது ஜனநாயக வழியில் ஜெயிக்கிறாங்களான்னு நம்மளால சொல்ல முடியல. அங்கே கேட்கும்போது அதான் இங்கே குண்டா சாட்சி நடக்குதும்பாங்க. அங்கே கேட்டிங்கன்னா என்னங்க ஆச்சுன்னா இங்கே குண்டா சாட்சிங்க, மம்தா பானர்ஜி வந்து அயன் லேடிங்க, பிஜேபி இப்படி தாங்க டேக்கல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. திருவண்ணாமலைக்காரங்களை கேட்டிங்கன்னா, ஆமாங்க பிஜேபி ஆளுங்கெல்லாம் டேக்கல் பண்ணுறது இப்படி தாங்க, மற்ற ஸ்டேட் மாதிரிலாம் பிஜேபி இங்கே எங்கே எப்படி கர்நாடகத்தில் டி கே சிவகுமார் அங்கே மாதிரி அந்த மாதிரி ஆளுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு விஷயம் புரியுது, பிஜேபி போன தடவை காங்கிரஸ் தனியாக இருக்கும்போது, சமாஜ்வாதி எல்லாம் தனியாக இருக்கும்போது அடித்தாங்க. இந்த தடவை நிலவரம் வேறு மாதிரி போகுது. ஏன்னா போன தடவை கூட மம்தா இந்த அளவுக்கு உக்கிரமாக இல்லை, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்தாங்க. இந்த தடவை பிஜேபி வந்தால் தன் கட்சியை போயிரும் முடிவு பண்ணிட்டாங்க. மகிமா மைத்தா மேலே கேஸ் இருக்குது, அபிஷேக் பானர்ஜியை ஏற்கனவே விசாரிச்சிட்டாங்க, சாரதா சிட்பண்ட் அந்த விஷயம் இருக்குது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், ரெண்டு அமைச்சர்கள் மேலே இப்போ கேஸ் போட்டு ஒரு அமைச்சர் உள்ளே இருக்கார் சிவில் சப்ளை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அடித்து ஆடுகிறார் மம்தா அப்படின்னே சொல்லலாம். அந்த மூணு தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதி நமக்கு தெரிஞ்சு திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தேர்தல் முடிஞ்சோன்னு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.